இந்த காணொலியை போட்டதுக்கு பிறகு அவங்களுக்கு மிகப்பெரிய உதவி திட்டம் வந்தது.
இந்த ஓலைக்கோட்டில் உங்களுக்கே தெரியும், உங்களையும் பேசியிருக்கிறேன் நான்.
உறவுகளுக்கு வணக்கம், நான் தான் உங்க theepa. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு kilinochchi யில் நிற்கிறோம். நீண்ட நாட்களுக்கு பிறகு வெளியிடத்துக்கு போய் ஒரு காணொலி என்று தான் சொல்லணும். ஏண்டா ஒன்று மழை, மற்றது என்னோட சுவையினம். இதால் வந்து நிறைய காணொலிகள் வந்து அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. இப்போ தான் ஒவ்வொரு காணொலிகளாக முடிச்சு கொண்டு வரேன்னு சொல்லணும். அந்த வகையில் தான் இன்றைக்கு ஒரு காணொலி. இவங்க வந்து ஆட்டுக்கொட்டில தங்களோட வீட்டை இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் ஆட்டுக்கொட்டில தங்களோட வீடாக மாற்றி அதுக்குள்ளே இருந்தவங்க மழை பெய்தா அதுக்குள்ளே ஒழுகும் சரியா, தண்ணியெல்லாம் உள்ளே நிற்கும். அப்படியானவங்களுக்கு வாழ்வாதார உதவி செய்யணும், இவங்கள வாழ்வாதார ரீதியாக ஏதாவது முன்னேற்றணும், ஏதாவது இவங்களுக்கு தொழில் முயற்சி ஏற்படுத்தி கொடுக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டது. ஆனால் இந்த காணொலியை போட்டதுக்கு பிறகு அவங்களுக்கு மிகப்பெரிய உதவி திட்டம் வந்தது. அந்த அண்ணா வந்து உங்களுக்கான உதவியை செய்யுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. சரி, ஓகே, சந்தோஷம். தொடர்ந்து செய்வோம் என்று சொல்லிட்டு சரி மழைக்கு முதல் அவரோட பிறந்த நாளைக்கு இந்த காணொலியை முடிப்போம் என்று எதிர்பார்த்து கொண்டு கேட்க பார்த்தா தொடர்ந்து மழையா போயிட்டு இப்படி மழையால நிறைய காணொலிகள் பின்னுக்கு போனதுக்கு பிறகு இன்றைக்கு ஒரு முக்கியமான காணொலிக்கு தான் போகிறோம். வாங்க, நானே காய்ச்சி கொண்டிருக்காம அந்த இடத்துக்கு போயிட்டு நேரடியாக அவங்களோட கதைப்பேன். வெளியில அங்கால ஓ
எதுக்கு அங்கே அது என்ன மூணு சீட்டு தான். அது கூட எடுத்தோம்னா அதெல்லாம் கூட வரும். ஒரு தகரம் முட்டை வாங்கி ஓட்டுது.
இல்ல ஷீட் போடுங்க.
ஆ அப்போ தான் வாங்கணும். எனக்கு அஞ்சு அதையும் மட்டும் இருக்குது. பன்னெண்டு அடி தான், பதினொன்று அடி தான் வருது சீட்டு. சரியாக பன்னெண்டு அடி.
இது வந்து எத்தனை எத்தனை அடினா?
உள்ளுக்குள்ளே பத்து, இது எட்டு, அங்கே பதினாறு இருக்கு.
ஓ
இந்த இதை மட்டும் கொஞ்சம் இது வந்து ரெண்டா ரெண்டையும் பிரித்து அப்படியே விட்டுருக்கு. கூட எடுத்தால் நாத்தி அளப்புற ஒரு சின்ன நாயில் போகும்.
நான் அத்திவாரம் போட்டது உனக்கு தான் கூட பேசினீங்களே என்ன சும்மா தெரியாத வயசு
கட் பண்ணுங்க, ரெண்டு பேரும் கட் பண்ணுங்க. நீங்க தானே ஆசைப்பட்டது.
வயசு பொண்ணேரம்.
பிடிங்க
ஆ நீ வெட்டு.
பிடிங்க, அம்மா பிடிங்க.
மேல அம்மா பிடிக்கட்டு, நீங்க வெட்டுங்க. சரி போங்க.
எங்க உள்ளவா?
ம் என்ன இருக்குது உள்ள? ம்
ஓ கீழே சாப்பிடுவோம்.
வாங்கலாம் நீங்க எல்லாருமே. அம்மா வாங்க. அம்மா இப்போ பெரிய விருந்தாக தான் சமைச்சிருக்கா.
ஓ
ஆ என்ன எல்லாரும் கீழே இருக்கிற மட்டும் யோசிக்காதீங்க. நல்லா வயிறார மரக்கறி சாப்பாடு சாப்பிட்டுட்டு நிறைய கறியோட, என்னென்ன கறியோட சாப்பிட்டு சொல்லுங்க அக்கா.
பைத்தங்காய், கத்தரிக்காய், கத்தரிக்காயும் கடலையும் போட்டு ஒரு குழம்பு, மரவள்ளி கிழங்கு, பாவக்காய், கீரை, உருளைக்கிழங்கு தக்காளி பழம் குழம்பு, அஞ்சு ஆறு கறி அப்பளம், மிளகாய் பொரியல், வாழைக்காய் பொரியல், குக்கை, பாயாசம்.
ஆ பருப்பு,
ஏதோ
நிறைய கறியோட நல்ல ஒரு மரக்கறி சாப்பாடு சாப்பிட்டு இதில் இருக்கிறோம். என்னென்னா நிறைய பேர் வந்து சாப்பிட்டவங்க. இப்போ அதை வந்து நாங்கள் எங்கட காணொலிகளை போட இல்லாத தானே இப்போ அந்த வீடியோக்களை எல்லாம் போட இல்லை. சரி சொல்லுங்கள் அம்மா, இன்றைய நாள் எப்படி இருக்குது? சந்தோஷமா இருக்கா? இந்த வீட்டுக்கு வருவம் வருவம் மட்டும் காலடி எடுத்து வைக்கலாம் மழையும் வந்து குழப்பிக் கொண்டே இருந்துச்சு எங்களுக்கு ஒரு.
எனக்கு எனக்கு உண்மைக்கு நல்ல நிறைஞ்ச சந்தோஷமாக இருக்கு. ஏன்னாண்டா இந்த ஓலைக்கோட்டில் உங்களுக்கே தெரியும், உங்களையும் பேசியிருக்கிறேன் நான். எங்களுக்கு துறப்பு விழாவும் செய்கிறா இல்லை. இந்த ஓலைக்கோட்டிலுக்கு இருந்து நான் பிள்ளைகள் மாறி நான் மாறி அந்த வீடு மாறி இந்த வீடு மாறி குடியம் பிடிச்சி தலைக்கு சீலையும் போட்டுக்கொண்டு ஓடி ஓடி வந்து பார்க்குறேன், நனைகிறா நனைகிறா நனைகிறா. அது பிறகுதான் நான் உங்கள்கிட்ட பேசினேன். பிள்ளைகள் வந்து பார்க்குறேன், எல்லாம் தலைவணி எல்லாம் நனைஞ்சுவே கிடக்குதுகள். சரி போய் படுங்க, அதுக்கு பிறகு பார்ப்போம் வந்து பிறகு தரப்பாடை வேண்டி போட்டோம். போட்டுட்டு கொஞ்ச நாள் அதுக்கு இருந்து இந்த காலத்தை போக்காட்டிக்கிட்டா இனி எனக்கு சந்தோஷம். நேற்று எனக்கு இந்த படம் வச்சு படம் கோயிலேருந்து விளக்கு நூறாமல் கொண்டாந்து அவள் கொண்டாந்து இரவு ஆறு மணி ஏழு மணியாச்சு விளக்கு நூறாமல் கொண்டாந்தது எனக்கு அவ்வளோ மனதுக்கு திருப்தி. சரி இந்த பிள்ளை இனித்தான் வாழப்போகுது, சந்தோஷமாக இருக்கும். இப்போ ஒரு கவலை அவன்கிட்ட வருத்தம், நான் இருக்கு மட்டும் பார்ப்பேன்.
ம்.
இப்போ கரண்ட் வசதி இல்லை, இனி தண்ணி பிரச்சனை இல்லை. கரண்டையும் எடுத்துட்டேன்டா எனக்கு போதிய அளவு எனக்கு சந்தோஷம். இந்த இப்போ அந்த வீட்டுக்கு சொன்னால் நம்ப மாட்டியால் ஐம்பதாயிரம் ரூபா கரண்ட் பில். நான் எல்லாரோடையும் கதைக்கிறேன் சிரிக்கிறேன். ஐம்பதாயிரம் ரூபா கரண்ட் பில் வந்திருக்கு. இந்த மூன்று வீட்டுக்கும் கரண்ட் கொடுத்து போன கிழமை நானும் என் மகனையும் கூட்டி கொண்டு போய் கதைச்சேன். தம்பி என்னால் இப்போ கட்ட வசதி இல்லை, நான் எங்கே போகிறதுண்டு. நாலு மாத இடைவெளி தந்திருக்கிறேன். நாலு மாத இடையில பத்தாயிரம் பத்தாயிரம் கடன் கட்டி காசும் கொடுக்கணும். அவைக்கு ஐம்பதாயிரம் இல்லையாண்டா
ஆனா இப்ப இவங்க வந்து பதிஞ்சு போடலாம் தானே இங்க கரண்ட் எடுக்கிறதுக்கு இனி?
இவைக்கு இப்போ காசு கட்டணும் பிள்ளை, ஐம்பதாயிரம் கட்டணும். நேற்று மின்சார சபையில் போய் கேட்டது ஐம்பதாயிரம் கட்டணும். ஐம்பதாயிரத்துக்கு ஆற்ற உழைப்பு, எனக்கும் மனுஷன் இல்லை அவாக்கும் மனுஷன் இல்லை. ஆற்ற உழைப்பு யார் உதவி செய்வினா?
இப்ப அந்த அக்காண்ட வீட்டை இருந்தா மூணு வீட்டுக்கும் கரண்ட் கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க.
மூன்று வீட்டுக்கும் தண்ணி போகுது, மூன்று வீட்டுக்கும் கரண்ட் போகுது. நெருப்பும் தண்ணியும் அவெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறாள். அவன் ஒரு காயப்பட்டவா, அவர் காயப்பட்டது, அவள் கால் நட்டு வச்சு கிடக்கு. இப்போ எல்லாரும் ஒரு நான் உண்மைக்கு இவ்வளோ ஆறு பிள்ளைகளை பெற்று ஒரு பாவம் செய்தேன்.
ஏனம்மா அப்படி சொல்றீங்க?
உண்மைக்கு கடவுள் எனக்கு நீங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து சாப்பிட்டதே எனக்கு அவ்வளோ காணும், அவ்வளோதான் எனக்கு காணும் அம்மா. நீங்களும் அது வெளிநாட்டில் இருக்கிற தம்பியோ அண்ணியோ எனக்கு தெரியாது, உங்களோட ஒத்துழைப்பில் தான் நீங்கள் இன்றைக்கு ஏதோ இந்த கஷ்டத்தின் நிலைமையை பார்த்து என்ன செய்கிறேன். எனக்கு இந்த பிள்ளைக்கு ஒரு வாழ்விடம் கொடுத்துட்டீங்க. நாளைக்கு நான் கண்ணை மூடி நான் என்ன சொல்லுவாள்? நான் பிள்ளைய நேராக வச்சு கதைக்கிறேன். கண்ணை மூடி நான் என்ன சொல்லுவேன்? அண்ணாக்கும் கல்வீடு அக்காவுக்கும் கல்வீடு, என் வீட்டை பார்த்தியோளோ வந்து அவள் வார போகிறதுக்கெல்லாம் சொல்லுவாள். அவள் அப்படிதான் சொல்லக்கூடியவள். வார போகிறதுக்கெல்லாம் சொல்லுவாள். பாருங்கோ அம்மா ஆம்பளை பிள்ளைக்கும் வீட்டை கொடுத்து அக்காவுக்கும் வீட்டை கொடுத்து இந்த மூன்று பிள்ளைய அம்மா என்னை தனியாக விட்டுட்டு அம்மா போய் சேர்ந்துட்டா. எனக்கு அந்த அளவுமே காரணம். முதல் காரணம் நீங்கள், ரெண்டாவது தான் வெளிநாட்டுக்காரன். நீங்கள் எங்களை பார்த்து தானே அவைக்கு கொடுத்த நீங்கள்.
அப்படி சொல்லக்கூடாதானே அப்ப அவங்க தராட்டிக்கு நான் என்னென்ன செய்யறது?
நீங்கள் வந்து நீங்கள் எங்கேயோ அழுதுவா குளறியோ அவிட்ட இந்த படத்தை கொடுத்துத்தானேம்மா அதை உங்கள் மூலியமாக எனக்கு தந்திருக்கணும்.
சரி, இப்ப திருப்தியா அந்த வீடு உங்களுக்கு?
எனக்கு சந்தோஷம், எனக்கு சந்தோஷம் அம்மா.
என்ன நீங்க ரெண்டு பேரும் தான் பார்த்து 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 ஒவ்வொன்றையா கட்டி முடிச்சீங்க.
ஐயோ இந்த டொய்லெட்டுக்கு அம்மா நீங்கள் கட்டுங்கோ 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 கட்டுங்கோன்னாக்க பின்னால் மே மேசம் தள்ளி கொண்டு வரேன், நான் முன்னுக்கு கயிறு போட்டு இழுத்து கொண்டு போகிறேன். வேண்டி வாவ வருத்தம் இந்த டொய்லெட் வேலை வேண்டி. இப்போ இந்த கதவு ஒன்று தான் எனக்கு பூட்டை இல்லை, அதுவும் நட்டு கதவு சுவரோடு வச்சு ஃபிட் பண்ணிட்டாண்டா இனி எனக்கும் எந்த வீட்டுக்கும் இவைக்கும் சம்மந்தம் இல்லை. டொய்லெட் ஆச்சு இது ஆச்சு.
அப்ப அம்மா எல்லாம் எடுத்து தந்துட்டு பேசாம இருந்துட்டா. ஆனா முதல் முறை நான் உங்கள்ட்ட காணொலி எடுக்க வரைக்கும் அம்மா என்னட்ட சொல்லி அழுதவ, இந்த வீட்டுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணா காணும், இவ வந்து இன்னொரு வாடகை வீட்டை இருந்து சரியா கஷ்டப்படுறா, அங்கேயும் இங்கேயுமே இல்லாம தனக்குமே இல்லாத இங்கேயும் அங்கேயும் போய் திடீரென்னு சொல்லி செட்டி அழுது கஷ்டப்பட்டிருந்தவ. அதுக்கு பிறகுதான் இந்த காணொலியை பார்த்துட்டு அண்ணா தன்னோட பிறந்த நாளைக்காக இந்த உதவியை செய்யணும்னு விரும்பினார். அவரும் வந்து இதுல இருக்கிற ஒவ்வொரு வேலை திட்டமும் பார்த்து பார்த்து செய்தவர். இது இது சரியா இருக்கணும், இது சந்தோஷமா இருக்கணும் எல்லாம் பார்த்து பார்த்து செய்தவர். ஆனா அதையும் தாண்டி அதுக்கு பிறகு நிறைய விடயங்கள் வந்து தாங்க சந்தோஷமா இருக்கணும்ன்றதையும் தாண்டி வீட்டை இருக்க போறது இவங்க தான், இவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதன்படி இந்த வீட்டை செய்து கொடுங்க, எப்படி செய்யலாமோ இவங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்யுங்க, பெயிண்ட் கலரோ சரி இவங்களையே சாய்ஸ் பண்ணணும், எல்லாமே இவங்களோட சந்தோஷத்துக்கு விடுங்கன்னு சொன்னவங்க. வீட்டுக்கு முன்னால பெயர் வைக்கிறதும் சரி எந்த ஒரு வேலை திட்டமுமே அவங்களுக்கு விருப்பம் இல்லை. இந்த வீட்டுக்கு எவ்வளவு செலவழிச்சிருக்கிறோம், என்ன தொகை இவங்கள்ட்ட கொடுத்தோம், அதெல்லாம் சொல்லவே வேணாம், அதெல்லாம் தேவையில்லை. தன்னோட பிறந்த நாளைக்காக தன் தாயகத்தில் இருக்கிற யாராவது ஒரு குடும்பத்துக்கு உதவி செய்யணும்னு வலிக்கிட்டவர். ஆனால் அக்கா வந்து கணவரால் கைவிடப்பட்டு அக்காவுக்கு கிட்டத்தட்ட மூன்று பொம்பளை பிள்ளைகளும் சின்ன சின்ன பிள்ளைகள். அப்போ அவங்களுக்கு உதவி செய்யறன்றது அந்த அண்ணாவுக்கு விருப்பமாக இருந்துச்சு. அதுக்கு பிறகுதான் அண்ணா விருப்பம், அதுக்கு பிறகுதான் அண்ணா வந்து இவங்களுக்குரிய இந்த வேலை திட்டத்தை ஃபுல்லாக செய்து முடிச்சிருக்கிறார். சரி அக்கா சொல்லுங்க, என்ன மாதிரி என்ன மாதிரி சந்தோஷமா இருக்கிறீங்களா?
திருப்தியாக இருக்குது, மனம் திருப்தியாக இருக்குது, சந்தோஷம். வீடு வந்தது எனக்கண்ட வீடு, எனக்கண்ட ஒரு காணி. மற்றது எனக்கு தான் குழாய் கிணறு அடிச்சிட்டேன்டா கரண்டும் எடுத்துட்டேன்னா எனக்கு திருப்தியாக இருக்குது. அதுவும் செய்திருவேன். அதுவும் நான் செய்கிற நான் என்னெல்லாம் இருக்குது, நீ என்ன வேலை செய்தா என்ன வேலை செய்தால் இனி நான் எந்த இதை பார்க்கணும்.
ஏன்னா உண்மைதாங்க. இப்போ என்ன சொல்லுங்க, இப்போ அம்மாவுக்கு வந்து வயசு போயிட்டு உங்களுக்கும் மூணு பிள்ளைகள் இருக்கு. இப்போ அம்மா வந்து அவங்களுக்காக உழைக்க இயலாது, நீங்கள் தான் ஏதாவது ஒரு உழைப்பை தேடிக்கொள்ளணும். வீட்டை இருந்து ஏதாவது கோழி வளர்க்குறதோ அப்படி ஏதாவது செய்யறதுக்கு முயற்சி செய்யுங்க. இப்போ இந்த காணி இருக்குது தானே உங்கள்கிட்ட, அங்கால மரவழி வச்சிருக்கிறீங்க, சின்ன தோட்டங்களை செய்து கொள்ள உங்களோட வீட்டு சமையலுக்கு வரும்.
ம்
அப்படி நீங்களே ஏதாவது செய்து கொண்டீங்கன்னா நல்லது தானே.
மற்றது என்னென்னு சொன்னால் இந்த வீடு வந்ததுக்கு காரணம் முழுக்க முழுக்க தீபாக்கா காரணம். தீபாக்கா வந்து இந்த வீட்டை வந்து பேட்டி எடுத்தபடியாக தான் எனக்கு இந்த வீடு கிடச்சிருக்குது. வெளிநா வெளிநாட்டில் இருக்கிறார், அவருக்கு என் என்ன என் சார்பாகவும் என் குழந்தைகளின் சார்பாகவும் அவருக்கு நன்றி.
இப்போ இவங்களுக்கு எதுவுமே இருக்கல இந்த காணிக்குள்ள. இவங்க ஒரு இடத்துலையும் அம்மா ஒரு வீட்டையும் வந்து சரியாக கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தவங்க. இவங்களோட காணொலி போட்டதுக்கு பிறகு இவங்களுக்கு என்ன உதவி செய்தோம்ன்ற காணொலி இப்போ போடல. கிட்டத்தட்ட கனகாலமாச்சு உங்களோட காணொலி போட்டு இப்போ ஒரு நாலு மாதத்துக்கு கூட.
நாலு மாதத்துக்கு கூட அண்ணாட பிறந்த நாள் வந்து இருபத்தொன்பதாம் தேதி பதினோராம் மாதம். சரி, அன்றைக்கு இந்த வீட்டை திறந்து விடுவோம்னு சொல்லி நாங்களும் அவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த வீட்டு வேலையெல்லாம் முடிச்சு பாத்ரூம் வேலையெல்லாம் முடிச்சு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஆனால் அதோட பார்த்தீங்கன்னா தெரியும் எங்கெல்லாம் தொடர்ந்து மழை, அதால் திறக்கையெல்லாம் போயிட்டு அதுக்கு பிறகு சரி அடுத்த ஒரு கட்டம் திறப்போம்டா, சரி திருப்பியும் மழை வந்துட்டு திறக்கையில அது அடுத்த ரெண்டாவது டைம் இனி தாழ்த்துறதே இல்லை, எப்படியாவது இன்றைக்கு திறந்துடணும்னு சொல்லி திறந்து விட்டுருக்கு. சரி, இன்றைக்கு உங்களுக்கு இந்த உதவியை செய்ய சொன்னது வந்து சுவிஸில் இருக்கிற வசந்தகுமார் அண்ணா தான். அவங்களோட பிறந்த நாளோட சார்பாகவும் அதே நேரத்தில் அவங்களோட தந்தை அமரர் கமலேந்திரம், அவங்களோட அம்மா அமரர் நாகபூசணி இருவர்னதும் நினைவாகவும் உங்களுக்கு இந்த வீட்டை அன்பளிப்பாக கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீட்டை இருக்கிற ஒவ்வொரு உழைப்பும் அதே நேரத்தில் இந்த வீட்டை இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் அண்ணாக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு வேலையை செய்யக்கே எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பார், என்னம்மா theepa நல்லா இருக்குதா, வீடு வடிவாக இருக்குதா, ஃபோட்டோ போடுவீங்களா? இல்லை, கடைசி மட்டும் ஃபோட்டோ போடுறேன், வீட்டு வேலையெல்லாம் முடியக்க தான் உங்களுக்கு ஃபோட்டோ போடுறேன்னு. இது வரைக்கும் உங்களோட வீட்டுன்ற ஃபோட்டோவை நான் கொடுக்கவே இல்லை. வீடியோ தான் முதல் முதல் பார்க்க போகிறாரு அண்ணா, காணொலியை தான் பார்க்க போகிறாரு அண்ணா. நான் நினைக்கிறேன் நீங்கள் சொன்ன மாதிரி திருப்தியாக எல்லா வேலையும் செய்திருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரியே ஒன்றையுமே பார்த்து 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 வீட்டு சுவர்களாக இருக்கட்டும் நிலையாக இருக்கட்டும் எல்லாமே அவங்களோட மறக்காமல் இந்த ஃபேன் அது மற்றது கரண்ட் வேலை செய்து கொடுக்க சொன்னீங்க, வயரிங் வேலை செய்து கொடுக்க சொன்னீங்க, அது எல்லாமே செய்து கொடுத்துருக்கு. ஆனால் இன்னும் இவங்களுக்கு இருக்கிற இதுக்குள்ள வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் எடுத்து கொடுக்கணும். இப்போ என்னென்னா அம்மாட வருமானம் மட்டும்தான். அம்மா வந்து ஒரு ஸ்கூலுக்கு சமைக்க போகிறவங்க. இப்போயும் போகிறீங்களா வேலைக்கு?
பள்ளிக்கூடம் லீவு.
இப்போ வழிகொள்ளி வேணும். அப்போ சம்பளம் இல்லை உங்களுக்கு இப்போ?
அந்த அந்த போனாண்டு தான்.
போகிற ஆண்டு தான் சம்பளம். பள்ளிக்கு ஸ்கூல் தொடங்கிப்பான்.
அப்போ இப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன செய்றீங்க?
கியூஆர் காசு பிள்ளைண்ட வவுச்சர் காசு
ஐயோ அது ஏன் கேட்கா கியூஆர் காசு வருகிறது.
அன்றைக்கு வாண்ட வவுச்சர் காசு எடுத்து அந்த ஆறாயிரம் ஆறாயிரம் ரெண்டு பிள்ளைகள் படிக்கணும் தானே, அவன் வவுச்சர் காசு எடுத்து வேணும்.
அவைக்கு என்ன வவுச்சர் காசு?
இந்த இந்த இப்போ போடினோம் காசு இந்த மாதம் ஸ்கூல் தொடங்குறதுக்கா பிள்ளைகளை படிப்பு செலவுக்கு போட்ட காசு
உண்மைக்கம்மா உண்மைக்கம்மா
ஆ,
எல்லாருக்கும்.
இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முந்தையெல்லாம் இவளை சொன்னால் நீ யாழ்ப்பாணம் வீட்டு வேலைக்கு போ ஏலா வீட்டு வேலை
இப்போ நான் வீட்டு வேலையை தான் கதைச்சி நான் போகிறதுக்கு கேட்டேன். நான் சரி வேறு புள்ளியோட போய் போயிடலான்டா அம்மா.
என்னென்ன விட்டுட்டு போவீங்க? அம்மா இஞ்சால வேலைக்கு போயிடுவா, நீங்கள் மூணு சின்ன சின்ன
இல்லை இவ
இப்போ நான்
பிள்ளைங்க கூப்பிடுங்க அவங்கள.
வேலை வேலை செய்யலா, இவ குனியக்கூடாதுன்னுட்டேன்.
தலை குனிஞ்சா கொடுத்துட்றோம்.
இப்போ சமையல் என்றாலும் மேசை வச்சு தனக்கு செஞ்சு கிடக்கு, குனியக்கூடாதுன்றார்.
தலை மேசையில் வச்சு தான் செய்ய சொல்லிவிடும்.
சரி, இப்போ அடுத்த இன்னொரு பிரச்சனை இவங்களுக்குள்ள என்னண்டா, இப்போ இவங்க கணவன் மனைவிக்கு நடுவில் நிறைய சண்டைகள் வர்றது வழமை. அதுக்கு பிறகு அந்த அடிபுடி தாக்குதல் இதெல்லாம் நடக்கிறதும் வழமை. ஆனால் அதால் நிறைய பெண்கள் பாதிக்கப்படுறது அந்த வகையில் தான் அக்காவுக்கு மட்டும் சொல்லணும். இப்போ அவங்களுக்கு வந்து இந்த புடரியில் வந்து காயம் என்ன காயம் மாதிரி இருக்கா உள்ள
ஓட்டை ஓட்டை பேனை மூடி போடுற அளவு ஓட்டை.
ரத்த கசிவு
ரத்த கசிவு இருக்குது. இப்போ இந்த பே இது இந்த புடரியில் வந்து அவங்களுக்கு ரத்த கசிவு இருக்கான். இப்போ அந்த ரத்த கசிவை வந்து சரிப்படுத்துகிறேன்டா ஆப்ரேஷன் பண்ணணும். அதுக்கு முதல் எங்கேயாவது ப்ரைவேட்டாக ஃபுல்லாக டாக்டர் ஒரு ஆளை பிடிச்சி சேனல் பண்ணினா தான் ஏதாவது பார்க்கலாம். ஆனால் அவங்கள்ட்ட அந்த அளவுக்கு வசதி இல்லைன்றதையும் சொல்லி கவலைப்பட்டிருந்தாங்க அவங்க. இப்போ அடுத்த கிளினிக் எப்போ போட்டிருக்கு?
மூன்றாம் தேதி கரண்ட் பிடிக்கணும், பதினேழாம் தேதி கிளினிக்.
கிளினிக் அது யாழ்ப்பாணமா இந்தியா?
kilinochchi
kilinochchi நான் தான் கேட்டேன், அங்கே அங்கே வேறு வசதி இல்லை. இவ தனியாக விட இல்லாது மயங்கி
இங்கே இப்போ கரண்ட் பிடிக்கிற வசதி இருக்கிற தான் இங்கே போட்டு தந்திருக்கிறேன்.
மயங்கி இல்லை விழுகிறா திடீர் திடீர்னு.
ஆ. பிள்ளை மூத்தவங்க எத்தனை வயசு?
ஒன்பது வயசு.
அவளுக்கு ஒன்பது வயசு.
ரெண்டாவது?
எட்டு.
அடுத்தவ?
ரெண்டு.
அப்போ என்ன செய்வீங்க? உங்களோட சாப்பாடு அது இது வேலை இல்லை.
கியூஆர் காசு வாரது எண்ணாயிரத்தி அஞ்சூறு மாதம் எனக்கு
அதான் அம்மாவுக்கு வரைக்கும் போகிற காசு, உங்களுக்கும் வராதா?
இவ வருதோ
ஆ
எனக்கு பதினஞ்சு கொடுத்து வருது. இப்போ கிட்ட தான் வந்தது.
வந்ததா?
ம்.
மற்ற சேச்சாரி அரிசி கொடுக்குறது,
நான் இப்போ சேச்சில் உதவி எதுவும் உதவி செய்தால் சொல்லுவேன் நம்ம அந்த பாஸ்டர் ஆக்கள். இப்போ நான் இப்போ பிள்ளைகளோட மூணு பொம்பளை பிள்ளைகள்னு தெரிஞ்சு அப்போ முன்னுக்கு இருக்கிற பாஸ்டர் வந்து அன்றைக்கு கூப்பிட்டு அந்த சேச்சு கிறிஸ்மஸ் ஆண்டுக்கு கூப்பிட்டார் வந்து வாங்கோண்டு போய் காப்போடாம போனேன். அது பரவாயில்ல வாங்கோ நண்டு ப்ரைஸ் இருக்குது வாங்கண்டப்ப நான் இப்போ போனேன்.
பதினஞ்சு கிலோ அரிசி
போய் மூணு பிள்ளைகளையும் கூட்டிக்கிட்டு போய் அரிசி பேக் எடுத்துக்கிட்டு வந்தேன்.
பதினஞ்சு கிலோ.
அப்படி தான் சாப்பிட்றீங்க, அவ்வளோ கஷ்டப்படுறீங்க. இப்போ அந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த ஒரு வீடு ஒரு பெரிய வரப்பிரசாதம் தானே. என்ன வீடு
எனக்கு இதான் இந்த உண்மையாக தான் நான் இருக்கிறதுக்கு வீடு இல்லாமல் அங்கே இங்கேண்டு திரிஞ்சேன். நான் வீடு இருக்கிற காசை கொடுத்து அந்த கியூஆர் காசெல்லாம் எடுத்து கொடுத்து போட்டான் நான் வீட்டுக்கு இருக்க வீடு இல்லாமல் வீடு இல்லாமல் இப்போ எனக்கு வீடு ஒன்று ஒன்று இருக்குது, காணி ஒன்று ஒன்று இருக்குது. அம்மா கால் ஏக்கர் காணி தந்து அந்த கால் ஏக்கருக்கு வீடும் வந்துட்டுது. எனக்கண்ட சொந்தமாக வந்துட்டுது. அதே திருப்தி சந்தோஷம்.
உண்மைக்கு அவர் அவர் அந்த தம்பிக்கு நாங்கள் நன்றியை சொல்லணும்.
இந்த அண்ணாவுக்கு தான் நன்றி சொல்லணும்.
உண்மைக்கு நாங்கள் பட்டது நான் நீங்கள் வந்து என்னட்ட போட்டி எடுக்க நான் சந்தேகப்பட்டேன், இது எங்கே வந்து போயினோம் என்று.
அது எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
புறவு புறவு தான் உங்களோட யூடியூப்பை பார்த்தா புறவு தான் எனக்கு தெரியும். சரி உதவி செய்வா ம் என் போனும் இல்லை தானே, இவள் தான் அம்மா இதான் அம்மா தீவாக்கா இங்கே வாங்கோ இங்கே வாங்கோ என்று காட்டேக்க தான் சரி எனக்கு செய்வான்ற நம்பிக்கையில் இருந்தேன். கடவுளை அண்டு இரவு பகலாக மேசனோட நின்று நானும் நின்று நின்றபடியாகத்தான் இந்த அளவுக்கு பேசி நாங்கள்.
ஆனால் முழுக்க முழுக்க காரணம் டொய்லெட்டுக்கு அம்மா தான் ஒத்துழைப்பு கொடு கொடுத்தது. அம்மாவால் அந்த டொய்லெட்டு கட்டி முடிஞ்சது.
இதையும் கல் காட்டு கல் கல்லெல்லாம் கொண்டு இதில் பொ புரட்டி போட்டாங்க.
இல்லாட்டி
இங்கே இருந்து இழுத்து கொண்டு போனான் நானும் மேசனும் கொண்ட போட்டபடியாகத்தான் கிடங்கு கிடங்கு கட்டி போட்டு போட்டாங்க.
அந்த
மழை அடிச்சு விட்டு தண்ணி போடுது கிடங்குக்கு சுற்றி வர தலைக்கு ம் பேண்டு தலைக்கு தலைக்கு சீலையை போட்டுக்கொண்டு கிடங்கெல்லாம் நிரவினான்.
ஒன்றும் செய்ய இல்லாதே அம்மா. அந்த டைமில் தொடர்ந்து மழை இல்லைப்பா. போன முறையெல்லாம் இப்படி மழை பெய்யலை, இந்த முறை சரியான மழை தானே.
சுற்றி வர மண் போட்டனான். உண்மைக்கு எனக்கு அந்த கிடங்கால இந்த காசு ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபா போட்டுருக்குறேன். கியூஆர் கோட்டு காசு எடுத்து போட்டு பூ பூசினது. ஏனண்டா மழைக்கு ஒரு நாள் அடிச்சு ஊற்றிச்சு பூசினா சீமெண்டெல்லாம் கரைஞ்சி விடுவோம்.
எல்லாம் கரைஞ்சி போச்சு.
ஏன் இந்த கியூஆர் கோட்டை காசை கொடுத்து தம்பி ஒரு பேக்கு சீமெண்டை கொண்டு கொண்டு வாடான்னு சொல்லி போய் திருப்பி தான் பூசினாங்க.
ம்
உண்மையாக அந்த வீடு கட்டுறதுக்கும் சரி, அதே நேரத்தில் அந்த மலசல கூடத்துக்குமா இருக்கட்டும், நிறைய கஷ்டப்பட்டவங்க, நிறைய தடவை என்னடையே பேச்சையும் வாங்கினவங்க, ஒருக்கா பார்த்து செய்யுங்கம்மா, அவசரப்படாதீங்க, சின்ன பிள்ளை இல்லை நான் உங்களுக்கு சொல்லக்கூடாது அப்படியெல்லாம் பேச்சும் வாங்கி தான் அந்த வேலை தினம் செய்தவங்க. இருந்தாலும் என்னத்துக்காக எல்லாமே இப்போ எங்களை நம்பி ஒருத்தர் வேலை திரைக்க அதை நீட்டாக அவங்களோட கையில் நாங்கள் முடிச்சு கொடுக்கணும். அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். இப்போ அவங்க வந்து காணொலியில் மட்டும்தான் வீடுகளை பார்க்க போகிறாங்க. இப்போ அங்கேருந்து வர வேணுமென்னா நான் கூட்டிக் கொண்டு வந்து காட்டலாம். ஆனால் அதையும் தாண்டி காணொலிகளில் பார்க்க அவங்களுக்கு அது திருப்தியாக இருக்கணும். திருப்தி இல்லாமல் ஒரு நாலஞ்சு மாசமாக ஓடி ஓடி இங்கே இருந்து யாழ்ப்பாணம் வந்து ஓடி ஓடி வேலை செய்யக்க ஐயோ திருப்தி இல்லைன்னு ஒரு இடத்துல முகம் சுளிச்சிட்டாங்கன்னா அது கஷ்டமாக இருக்கும். அப்போ அதெல்லாம் யோசிச்சுட்டு தான் இந்த வேலை நீட்டாக இருக்கணும்ன்றதுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு செய்துனாங்க. ஆனால் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா திறக்கிற நேரம் மழையும் வந்து எல்லாமே குழப்பிட்டு. சரி, இப்போ ரெண்டு பேருக்கும் சந்தோஷம்.
இப்போ இப்போ இந்த வண்டி நீங்கள் வரையக்க வண்டி பூத்தது ஒரு ஆறு ஏழு கிலோ கிட்டே ஆஞ்சிருப்பேன்.
ஆ
ஆஞ்சி விற்க இல்லை. இந்த வீடு காய்ச்சுறது அந்த வீடு காய்ச்சுறது அங்காலையும் கொடுப்பேன். பக்கத்து வீடுகளுக்கெல்லாம் கொடுப்பேன். ஐம்பது ரூபா காசு தான் வேண்டும் எனக்கு, வெற்றில கொடுக்க மட்டும் கணக்காகவும் மாட்ட மாட்டேன். இப்போ நான் வீட்டை வச்சிருந்த இடக்காட்டிலேருந்து நான் வீட்டு வேலை செய்யக்க நான் எத்தோரு ஆண்டு தான் கொண்டு வந்தேன் அந்த கண்டை.
ஆ ஆ
அது பார்த்தா ஜம்புனாவர் அதை ரூபா பிரட்டிக்கானு இங்கே வச்சுட்டேன். நான் சொன்னேன் ஐயோ எச்சோ ரூபா கொண்டு வந்து இங்கே வைக்கிறாளே இங்கே மாதிரி ஜம்புனாவல மாட்டேன். இப்போ அந்த காணிக்க ஜம்புனாவல் நிற்கிது, பப்பாசி வச்சிருக்கிறேன்,
ஆ
ரெண்டு எலும்பிச்சை வச்சிருக்கிறேன். உவாக்கு சகல தென்னம்பிள்ளையும் பண்ணி வந்து வச்சுக்கிறாது. சகல உதவியும் உவாக்கு நான் செய்துட்டேன். இனி உவாக்கு சுவா இதனால ஏறக்கூடிய அளவு அங்கே இனி தென்னம்பிள்ளை வைக்கிற இடம் இல்லை. வாக்கு கிடக்கிற தென்னம்பிள்ளை காணும்.
ஆனால் என்ன சொல்லுங்க அம்மா, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தான் இப்போ காணி இருக்குது இவங்களுக்கு. இவங்க இனி தங்கட கெட்டிக்காரத்தனத்தை பொறுத்து சின்ன சின்ன மரக்கறிகள் வச்சு, ஏன்னா எங்கட வீட்டை மூண்டே மூண்டு வண்டிக்கண்டு தான் இருக்குது. ஒவ்வொரு நாளுமே அதுலேருந்து குறைஞ்சது நாலு அஞ்சு வண்டிக்காவது ஆஞ்சிருவோம்.
இப்போ நேற்று சொன்னா எனக்கு அம்மா இந்த கொட்டில் பிடுங்கி போட்டோம்மா, தடுக்கி கிடுகு எல்லாத்தையும் பிடுங்கி போட்டு சிவரை அப்படியே விடுங்கம்மா, அதுக்கு கு தண்ணி விரலை வச்சுட்டு குளிப்பவம்மாண்டாள்.
ஆ ஆ
ஓ அப்படி செய்யலாம், அப்படி நான் அப்படி செய்யலாம். கீழால தண்ணி அரிச்சு அரிச்சு போகும். அங்கே ஒரு செல்வத்துக்கு ஒரு வீடு ஒன்று காட்டினேன் எனக்கு இந்த மனுஷன் கலிங்கு பாயக்க தண்ணி அரித்து வீட்டுக்குள்ளால பாயுது, வரிச்சு கட்டின சிவர் அப்படியே கிடக்கு.
ஆ
அப்புறம் நான் அது சிவர் அப்படியே கிடக்கும், வரிச்சோட கிடக்கும். அது பிரச்சனை இல்லை, குளிக்கலாம். ஆட்டுக்கொட்டிலாம் பிரச்சனை இல்லை. அப்போ
ஆ ஆட்டுக்கொட்டியில தானே சரிப்படுத்தி இவங்க இருந்தது என்ன?
ஆ ஆட்டுக்கொட்டில். ஆனால் அந்த வீடு உண்மைக்கு நல்ல ராசியான வீடு. இந்த நேரமும் புகஞ்சு கொண்டு தான் இருக்கும்.
ருச்சோ
இந்த இதுல இருங்கல, இருந்து கதைங்களா என்னோட. இது ஆண்ட வீடு, இது ஆண்ட வீடு, ஆ ஆண்ட வீடு உங்களோட வீடா?
ஆனால்
ஆ இதுதான் கடைசி என்ன?
இந்த நேரம் சிரிப்போம்.
இதில்
வாங்க.
இதெல்லாம் நேற்று தாயாக்களோட படம் போட
ம் ம் யாருண்ட வீடு இது? அம்மாண்ட வீடு உங்களோட இல்லையா?
உங்களுக்கு தான் இனி, உங்களுக்கு தான் இனி வீடு.
பிடிச்சிருக்கா வீடு? ஆ வீடு யார் கட்டி தந்தது உங்களுக்கு?
வீடு
ஆ மேசமாமா கட்டி தந்தது.
நேசமா.
மேசமாமா யார் காசு கொடுத்தது?
ம் சொல்லுங்க நீங்கள் யாரு
அம்மா. என்ன யார் காசு கொடுத்தது மேசமாமாக்கு? அம்மாவா? அம்மாவுக்கு யாரு காசு கொடுத்தது?
போட்டு மாமா தான் காசு
ஆ
சொல்லுங்க சொல்லுங்க
கொடுத்தாரு.
அம்மாவுக்கு யாரு காசு கொடுத்தது?
சொல்லுங்க. ஆ வடிவாக சொல்லுங்க.
தீபாக்கான்னு சொல்ல போறீங்க. தீபாக்காக்கு யாரு காசு தந்தது?
தீவாக்காக மாமா ஒரு ஆள் காசு கொடுத்தேன்னு சொல்லுங்க. வெளிநாட்டில் இல்லை மாமான்ட்டு
தீபா அக்காவுக்கு வெளிநாட்டுல இருக்க ஒரு மாமா காசு தந்தவர். சரியா? காசு தந்துதான் உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீட்டை கட்டி கொடுக்க சொல்லி சொன்னவர்.
அவருக்கு நன்றி சொல்லுங்க.
அந்த மாமாவுக்கு பேர் வந்து வசந்தகுமார் மாமா. சரியா? நாங்க முன்னுக்கு பேர் எழுதி வச்சிருக்கிறோம் தானே. மாமா அப்படியெல்லாம் பேர் எழுத வேணாமண்டவர், நாங்க தான் இல்ல எழுதுவோம்னு சொல்லி எழுதினாங்க. சரியா? ம் இப்போ உங்களுக்கு வீடு தந்ததுக்கு சந்தோஷமா?
ஓ ஓமண்ணு
வீடு பிடிச்சிருக்கா? ஆ யாருக்கு
நன்றி.
மாம் நன்றி மாமானுங்க.
நன்றி?
நன்றி மாமா.
ஆ நீங்க சொல்லுங்க அப்ப நன்றி என்று இருக்கா?
நன்றி மாமா சொல்லுங்க
நன்றி மாமா.
நன்றி மாமா.
சொல்லுங்க.
நன்றி மாமா.
சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு வீடும் கட்டி தந்தாச்சாக்கா. நீங்க வீடு மட்டும் தான் கேட்டிருந்தீங்க. அதுக்கு பிறகு நான் அண்ணாவோட கதை கேட்க சரி பாத்ரூமும் கட்டி கொடுப்போம்னு சொல்லிட்டு கதைச்சு அவருடனே ஓமன்னு சொல்லி பாத்ரூமும் கட்டி கொடுத்துட்டோம். உங்களுக்கு தேவையான எல்லாமே செய்து தந்துட்டோம். செய்து தந்தது யாருன்னு சொல்லிட்டோம். அவர் வந்து தன் பிறந்த நாளைக்காக செய்து தந்தவர்.
ம் ம்
ஒவ்வொரு விடயங்களையுமே பார்த்து பார்த்து செய்யுங்கன்னு சொல்லி செய்தவர். அதே நேரத்தில் வழியில் பூக்கண்டு வாங்கி வைங்க, நிறைய வேலை திட்டம் சொல்லிக்கொண்டே இருந்தவர். அப்போ அவர் அவர் சொன்ன மாதிரி தான் எல்லாமே செய்திருக்கிறோம். நீங்கள் பழைய வீடும் காட்டுறோம். ஏன்னா மழை நேரம் நீங்கள் அதுக்கு சரியாக கஷ்டப்பட்டீங்க, அந்த நேரங்களால் குடி போக இயலாது. ஓகே, அதெல்லாம் பரவாயில்ல, இப்போ அதெல்லாம் மறந்தாச்சு, மாறிட்டு இனி புது வீட்டை சந்தோஷமா இருங்க.
வீடு கட்டி தந்த அண்ணா அந்த அண்ணாவுக்கு நன்றி. மற்றது நான் வீடு இல்லாமல் இவ்வளோ நாள் திரிஞ்சதுக்கு அவற்றை தீபாக்கான புண்ணியத்தால் எனக்கு இந்த வீடு வந்து கிடச்சிருக்கு. தீபாக்கா வீட்டுக்கு எடுத்தபடியாக தான் எங்களுக்கு வந்து எடுத்தபடியாக தான் அந்த அண்ணா உதவி செய்தார். தீபாக்கா எடுத்து யூடியூப்பில் போட்டபடியாக தான் இப்படி அந்த ஒரு வெளிநாட்டில் உள்ள அண்ணா பார்த்து எனக்கு உதவி செய்திருக்கிறார். அவருக்கு நன்றி. அவர் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். பிறந்த நாள் அன்று அவருடைய பிறந்த நாள் அன்று இருபத்தொம்பதாம் தேதி பிறந்த நாள் அன்று குடிகூரையில் நிலைமையில இருந்து நாங்கள் சேரும் சகதியுமாக இருந்தது. அப்போ இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது. வீடுகளுக்கு முத்தங்கள் எல்லாம் நல்லா இதாக கிடக்குது. அப்போ நேற்று சனிக்கிழமை நல்ல நேரம் பார்த்து ஐயாட்ட நல்ல நேரம் கேட்டு அஞ்சரைலேருந்து ஆறரை வரைக்கும் நல்ல நேரம்னு சொல்லி நேற்று பின்னேரம் படம் கொண்டு வந்து வீட்டை வச்சு கும்பிட்டுட்டு பால் காய்ச்சினாங்க. மாதிரி பால் காய்ச்சி வீடியோ எல்லாம் தீபாக்காண்ட ஃபோனுக்கு அனுப்பினாரு. அப்போ இண்டாக்கி சமைச்சு சாப்பாடு ஆக்களுக்கு கூப்பிட்டு வீட்டை வச்சு சமைச்சு சாப்பாடு கொடுத்தனாங்க. பதினஞ்சு பேருக்கு சொல்லி சாப்பாடு செய்து கொடுத்துருக்குறேன். அப்போ ஒத்துழைப்பால் பதினஞ்சு பேருக்கு சாப்பாடு சொல்லி கொடுத்துருக்குறேன். அதுக்கு நன்றி அந்த அண்ணாக்கு.
தீபா மூலமாக எனக்கு இந்த வீட்டை தந்ததுக்கு நன்றி.
காலை மடிக்கணும், அங்கே வீடியோ எடுக்கிறார்.
அப்போ தீபாவும் மழையும் சேரும் தண்ணியுமாக அவவும் வந்து வந்து போயிருக்கிறா. நாங்களும் கஷ்டப்பட்டிருக்கிறோம்.
என்ன கால் இது?
நீங்கள் எங்கே இருந்தாலுமான உங்களோட புண்ணியத்தால் என் பிள்ளைகள் நனையாமல் என் பிள்ளைகள் நன் நிம்மதியாக சந்தோஷமாக படுக்குங்கள்.
ம்
புத்தக ஒரு சீருடையோ அவர்கள் இனி நனையாமல் சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். உங்களுக்கு கடவுள் இன்றைக்கும் துணையாக இருக்கணும் ஐயா.
அம்மாவுக்கு இந்தாங்க.
Thanks.
சரி, இது எவ்வளோ இருக்கு?
பத்து.
சரி, பத்தாயிரம் ரூபா இருக்கு. பிள்ளைகளுக்கு ஸ்கூல் தொடங்குறபடியாக பிள்ளைகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி அண்ணா என்கிட்ட கொடுக்க சொன்னாங்க. அதுக்காக தான் கையில் தந்திருக்கு. நீங்கள் அவங்களோட ஸ்கூல் அளவில் பாருங்கள். ஏன்னா ரெண்டாந்தேதி ஸ்கூல் தொடங்குது தானே, அந்த அளவில் பார்த்து முடியுங்க. மற்றபடி யோசிக்காதீங்க. உடம்பை பாருங்கள், ஹாஸ்பிட்டலில் கொண்டு காட்டுங்க.
பாப்போம். இப்போ குளிசையல் மருந்துகள் தந்திருக்கிறேன் தானே, அதுக்கு குடிச்சு பா பார்த்துட்டு என்ன மாதிரி குளிசைக்கு சரி வந்து சொன்னால் எக்ஸ்ரே திருப்பி எடுப்பினேன். திருப்பி ரெண்டாவது தரம் எக்ஸ்ரே எடுப்பினேன். அந்த எக்ஸ்ரேக்கு சரி வந்தால் ஓகே, ஆப்ரேஷன் செய்ய மாட்டோம். அதுக்கு சரி வரலைன்னு சொன்னால் தான் ஆப்ரேஷன்.
சரி, யோசிக்காதீங்க, அதெல்லாம் அப்படி நடக்காது. ஓகே, நீங்கள் கொண்டு காட்டுங்க. எதுவும் மட்டும் வந்துட்டு அடியுங்க, நான் மிச்சத்தை பார்க்குறேன்.
ம்.
சரியா? ஆ, எப்போ வருவியா தீபா?
எப்போ வருவையா?
நீ எப்போ வருவேன்?
எப்போ வருவீங்கள்?
எப்போ வருவீங்க தெரியலையே theepa, எப்போ வருவேன்?
சொல்லுங்க. எப்போ தீபாவளி?
மேலொண்டு இருக்கேனே.
அது கொய்யாக்காய் இல்லாம
ஆமா, இதை வட்டி எல்லாருக்கும் கொடுங்க பாவம்.
ஐயோ ஐயோ, கூப்பனிட்ட கணக்க சின்ன சின்ன கூப்பனை எக்கச்சக்கம் இது வெட்டி கொண்டு போயிருக்க அது கூட.
கொண்டு வா இங்கே கிடாக்கா வேண்டிய வீட்டையெல்லாம் கிடாக்கு.